இந்த முன்மொழிவுக்கு இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டால் யுத்தம் உடனடியாக முடிவுக்கு வரும். இந்த பேச்சுவார்த்தைகள்ல காசா தொடர்பான இருபது அம்ச திட்டம் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒரு சமாதானம் வந்தா ரெண்டு தரப்பு சண்டை பிடிச்சிக்கிறாங்கன்னா சமாதானம் எப்படி வரணும்? ரெண்டு தரப்போடையும் பேசி இரண்டு பேரும் ஒப்புக்கொள்கிற விவகாரங்கள் தான் சமாதானமாக வர வேண்டும். அதுதான் நெகோசியேஷன் பண்றதுன்னா அப்படித்தானே. இஸ்ரேல்கிட்ட கொடுத்தாங்க, இஸ்ரேலிய பிரதமரை வரவழைச்சாங்க. இதுல எதை எதெல்லாம் நீங்க ஒப்புக்கொள்றீங்க, ஏதோ ஒப்புக்கொள் ஒப்புக்கொள்ளலங்கிறத தட்டி தூக்குங்க. அரபு நாடுகளை சேர்ந்தவர்கள் எப்படி இதற்கு ஒப்புக்கொண்டார்கள் என்பதே மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா தங்களுக்கு இதை எப்படி எல்லாம் முடக்க முடியும் அப்படிலாம் முடக்கிருக்காங்க. ரஃபா பார்டர் திறக்கணும் என்று வரக்கல எப்படி திறக்கிறதுனா அந்த ஒப்பந்த பிரகாரம் திறப்போம் அப்படிங்கிறாங்க. இப்ப இருக்கிறாங்கல்ல மஹமூத் அப்பாஸுடைய டீம், அவங்களுக்கும் ஆப்ப அடிச்சிருக்கிறாங்க. உலகமே இப்ப பலஸ்டைனை தனி நாடாக்கணும் என்று பேசுகிற நேரத்தில் இந்த திட்டம் பாலஸ்தீனத்துல தனி நாடுங்கிற ஒரு கதையே கிடையாது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனம் தொடர்பான செய்திகளை நம்ம கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக பார்த்து வந்துகிட்டு இருக்கிறோம். தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைகள் என்பது பாலஸ்தீனத்தில் ஏதாவது ஒரு முடிவு வர வேண்டும் என்கிற அளவுக்கு உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, ஐரோப்பிய நாடுகள் பலவும் இஸ்ரேலை தனித்து விட்டுவிட்டு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கான முனைப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் வாழக்கூடிய மக்கள் பெரும்பாலும் இஸ்ரேல் என்றால் யாரு, இஸ்ரேலியர்கள் என்றால் எப்படிப்பட்டவர்கள், பாலஸ்தீனம் என்றால் என்ன, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் உண்மையில் யார், பாலஸ்தீனத்தினுடைய நிலப்பரப்பு என்ன என்கிற எல்லா உண்மைகளையுமே தற்போது உலகம் தெரிந்து கொண்டு விட்டது. காரணம் என்னன்னா, இத்தனை ஆண்டுகளாக இஸ்ரேலியர்கள் அப்பாவிகள், பாலஸ்தீனியர்கள் தான் முழு பாவத்தையும் செய்கிறார்கள், குற்றத்தையும் செய்கிறார்கள், பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலியர்களை அழிக்க பார்க்கிறார்கள் என்கிற ஒரு பிம்பம் உலக அளவிலே உண்டாக்கப்பட்டிருந்தது. ஆனால் உண்மையான நிலை பாலஸ்தீனம் என்கிற ஒரு நாட்டுக்குள்ளதான் இஸ்ரேல் என்கிற ஒரு நாடே உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பது இதுவெல்லாம் இன்றைக்கு பட்டி தொட்டி எல்லாம் இளைஞர்கள், சிறுவர்கள், கல்லூரி மாணவர்கள் வரைக்கும் தெரிந்த ஒரு விவகாரமாக இந்த இரண்டு ஆண்டுகள் போதுமான பாடத்தை உலக மக்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டது. எனவே இனியும் இஸ்ரேலால் உலகத்தை ஏமாற்ற முடியாது, அமெரிக்காவால் அரபு நாட்டு தலைவர்களை ஏமாற்ற முடியும், மக்களை ஏமாற்ற முடியாது என்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த யுத்தத்தை முடிக்க முடியாமல் இஸ்ரேலும் அமெரிக்காவும் திண்டாடி கொண்டிருக்கிறது என்பது உலகத்திற்கே தெரியும். ஏன்னா இந்த யுத்தத்தை ஒட்டி சர்வதேச மட்டத்தில் சர்வ நாசம் உருவாகி கொண்டிருக்கிறது. எல்லா பகுதிகளிலும் பிரச்சனைகள் தொடர்ந்து உருப்பெற்று வரக்கூடிய நிலையில் அரபு நாடுகள் ஒரு கொந்தளிப்பாகவே இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த சூழலுக்கு மத்தியில் அரபு நாடுகளை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருந்த அமெரிக்காவால் இனியும் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா அரபு நாடுகள் பாகிஸ்தான் பக்கம் தங்களுடைய முகத்தை திருப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள், பாதுகாப்பை வேறு இடத்தில் தேட ஆரம்பித்து விட்டார்கள் என்கிற சர்ச்சைகள் எல்லாம் உள்ளுக்குள்ள உருவாகி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த யுத்தத்தை நானே முடித்து வைத்தேன் என்கிற பெருமையை பெற்றுக்கொள்ள வேண்டும், எப்படியாவது நொபேல் பரிசையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் முனைப்பாக இருக்கிறார். இந்த அடிப்படையில் ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு முன்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவோடு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சந்தித்த காட்சி நேற்று நடந்தேறியது. அந்த காட்சியினுடைய புகைப்படத்தை தான் நீங்க இதுல பார்க்குறீங்க. டொனால்ட் ட்ரம்ப்பும் பெஞ்சமின் நெதன்யாகுவும் பேசியதற்கு பிறகு ஊடகங்களையும் சந்தித்து பேசியிருந்தார்கள். இந்த பேச்சுவார்த்தைகளில் காசா தொடர்பான இருபது அம்ச திட்டம் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த திட்டம் தான் இனிமேல் காசாவுக்கான எதிர்கால திட்டம் என்கிற விவகாரங்கள் தான் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இருபது அம்சத்தில் என்ன இருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக உண்மையிலேயே இந்த திட்டம் இருபத்தி ஒரு அம்சங்களை கொண்டிருந்த ஒரு திட்டமாக இருந்தது. பெஞ்சமின் நெதன்யாகுடனான கலந்துரையாடலுக்கு பிறகு இருபத்தி ஒன்று இருபதாக குறைக்கப்பட்டிருக்கு. அந்த ஒன்று என்னங்கிறது தெரியல, ஏன் குறைச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா அதை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஏற்றுக்கொள்ளவில்லை. பொதுவாக ஒரு சமாதானம் வந்தால் ரெண்டு தரப்பு சண்டை பிடிச்சிக்கிறாங்கன்னா சமாதானம் எப்படி வரணும்? ரெண்டு தரப்போடையும் பேசி இரண்டு பேரும் ஒப்புக்கொள்கிற விவகாரங்கள் தான் சமாதானமாக வர வேண்டும். அதுதான் நெகோசியேஷன் பண்றதுன்னா அப்படித்தானே. ஆனா இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, இத்தனை நாட்களாக பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு கத்தர், ஈஜிப்ட், அமெரிக்கா நடுவில் இருந்து இஸ்ரேலோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது. இந்த தடவை இந்த இருபது அம்ச திட்டம்ங்கிறது எப்படி கொண்டு வரப்பட்டிருக்குன்னு கேட்டால் ஒரு தலைப்பட்சமாக கொண்டு வரப்பட்டிருக்கு. அமெரிக்கா தயாரிச்சாங்க, இஸ்ரேல்கிட்ட கொடுத்தாங்க, இஸ்ரேலிய பிரதமரை வரவழைச்சாங்க. இதில் எதை எதெல்லாம் நீங்கள் ஒப்புக்கொள்றீங்க, ஏதோ ஒப்புக்கொள் ஒப்புக்கொள்ளலைங்கிறத தட்டி தூக்குங்க, ஒப்புக்கொள்ளுகிற விஷயத்தில் எதெல்லாம் திருத்தணும், உங்களுக்கு சப்போர்ட்டிவாக எதெல்லாம் செய்யணுமோ எல்லாத்தையும் சொல்லுங்க. ஓகே, இதுதான் உங்களுடைய முடிவு தானே, நீங்கள் இதை ஏற்றுக்கிறீங்க தானே, ஓகே, அதை வந்து சப்மிட் பண்ணுவோம்னு சொல்லி கொண்டு வந்து மீடியாவுக்கு முன்னாடி சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. சப்மிட் பண்ணிட்டு அமெரிக்கா அதிபரும் இஸ்ரேலிய பிரதமரும் சொன்ன வேர்டு என்னன்னு கேட்டால், இதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஏற்றுக்கொள்ள வேண்டும், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரோடு இருக்கக்கூடிய அத்தனை குழுக்களும் ஆயுத குழுக்களும் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் இஸ்ரேல் தாக்குதல்களை உச்சமாக நடத்தும், அதற்கு அமெரிக்காவும் சப்போர்ட் பண்ணும் என்பதுதான் அவர்களுடைய தீர்ப்பாக இருக்கிறது. எனவே இங்க நெகோசியேஷனுக்கு வழியே இல்லை. இதை நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம், இதில் அப்படி ஒரு திருத்தம் கொண்டு வருவோமே, இப்படி பண்ணுவோமே, இந்த மேட்டரெல்லாம் அங்கே கிடையாது. காரணம் என்னன்னா, இது அரபு நாடுகளோடு நான் பேசிட்டேன் அப்படிங்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அரபு நாடுகளை சேர்ந்தவர்கள் எப்படி இதற்கு ஒப்புக்கொண்டார்கள் என்பதே மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா உலகமே இப்ப பலஸ்டைனை தனி நாடாக்கணும் என்று பேசுகிற நேரத்தில் இந்த திட்டம் பாலஸ்தீனத்தில் தனி நாடுங்கிற ஒரு கதையே கிடையாது. நிரந்தர யுத்த நிறுத்தம்ங்கிற ஒரு வேர்டே கிடையாது. பாலஸ்தீனத்துக்கு எதிர்காலம் என்னங்கிற கேள்விக்கு பதிலே கிடையாது. என்னன்னா தற்காலிகமா இப்படி இப்படி இருக்கும்ட்டு ஒட்டுமொத்தமா என்ன கொண்டு வந்துட்டாங்கன்னு கேட்டா, அந்த அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு சொன்னார்ல, நீங்க உடனடியாக யுத்த நிறுத்தத்துக்கு வரலன்னு சொன்னா காசாவை நரகமாக்குவேன், ரிவியரான்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து காசாவை முழுவதும் அமெரிக்கா கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும்னு அதை கொண்டு வந்திருக்கிறார். வெளிப்படையாக வெளிப்படையாகவே இந்த இருபது அம்ச திட்டத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னு கேட்டா, காசாவை ஆளுவது அமெரிக்கா தான், காசாவை ஆளுவதற்கு துணையாக அரபு நாடுகளுடைய படைகளை உள்ள நாங்கள் கொண்டு வந்து வைப்போம், அதற்கு தலைவராக பிரிட்டிஷினுடைய முன்னாள் பிரதமர் டோனி பிளேயரை நியமிப்போம், இந்த எல்லாவற்றையும் அமெரிக்க அதிபர் நேரடியாக கண்காணிப்பார். மொத்தத்தில் அமெரிக்காவினுடைய ஒரு காலனியாக ஒரு கொலனியாக இது மாற்றப்பட்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கு. இந்த நிலையில என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த இருபது அம்ச திட்டத்தில்ங்கிறத மிக மிக சீக்கிரமாக சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம். அதை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் இது எந்த ஒரு பலனுமற்ற பாலஸ்தீன மக்களுக்கு எந்த நலவுமற்ற ஒரு திட்டம் என்பதை, எப்படி அரபு நாடுகள் இதை ஒப்புக்கொண்டார்கள் என்கிற கேள்விகள் தான் நமக்குள் எழும். முதலாவதாக அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அதிகாரியாக செயல்படக்கூடிய மஹமூது மர்தாவி அவர்கள், இது எங்களுக்கு எழுத்திலே இன்னும் கிடைக்கவில்லை, கிடைத்ததற்கு பிறகு இதை பற்றி ஆராய்வு செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே பலஸ்டைன் விடுதலை அமைப்பு இது தொடர்பான எந்த விவகாரங்களையும் இன்னும் வெளியிடவில்லை. இப்படியான ஒரு சூழல்ல காசாவில் இஸ்ரேலுடைய இனப்படுகொலையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ட்ரம்பினுடைய இருபது அம்ச திட்டம் இதுதான் என்று அவர்கள் மொத்தமாக வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த இருபது அம்ச திட்டங்கள்ல காசா அதனுடைய அண்டை நாடுகளுக்கு அச்சுறுத்தலாக இல்லாத ஒரு தீவிர பயங்கரவாதம் இல்லாத மண்டலமாக செயல்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். காசா இனிமே எப்படி செயல்படும் என்று கேட்டால், தீவிரவாதமற்ற பயங்கரவாதமற்ற அண்டை நாடுகளுக்கு எந்த தொந்தரவும் இல்லாத பகுதியாக செயல்படும். அப்படின்னா காசாவில் தீவிரவாதம் இருக்குதுங்கிறாங்க, தண்ட மண்ணுக்காக போராடுகிறார்கள், தங்களுடைய நாட்டை மீட்டெடுக்க போராடுகிறார்கள், இது எங்க தேசம், எங்க தேசத்தை விட்டுட்டு போங்கடாங்கிறாங்க. அந்த மக்களை தீவிரவாதி என்று பகிரங்கமாக இந்த ஆவணம் சொல்கிறது. அரபு நாட்டு மாங்காய்கள் எல்லாம் சேர்ந்து இதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கவலை. உலகம் முழுவதுமே யார் பயங்கரவாதி, யார் தீவிரவாதி, யார் ஆயுத வியாபாரிங்கிறதெல்லாம் உலகமே தெரிஞ்சிருச்சுங்க. தெரிஞ்சதுக்கு பிறகும் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து வைத்து பாலஸ்தீன மக்களை தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக சித்தரிக்கிற ஆவணமாக இது இருக்கிறது. இதனை எப்படி அரபு நாடுகள் ஏற்றுக்கொள்ளலாம் என்கிற கேள்விகள் நமக்குள் எழுகிறது. இப்படியான சூழல்ல இந்த முன்மொழிவுக்கு இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டால் யுத்தம் உடனடியாக முடிவுக்கு வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒப்புக்கொண்டுட்டாராம். இப்ப பலஸ்டைன் விடுதலை அமைப்பு ஒப்புக்கொண்டுட்டா யுத்தம் முடிவுக்கு வரும். ஒப்புக்கொள்ளலைன்னா, இதை ஒப்புக்கொள்கிற விதமாகவே இது இல்லை, ஒப்புக்கொள்ளலைன்னா நீங்கள் தான் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் யுத்தம் தொடர்கிறது என்று மீண்டும் யுத்தத்தை தொடர்வதற்கு ஆதரவு திரட்டுவதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுல இருக்கக்கூடிய இன்னொரு விவகாரம் என்னன்னா, பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு தயாராகுவதற்கு இஸ்ரேலிய படைகள் ஒப்புக்கொண்ட வரிசையில் பின்வாங்கும். இந்த திட்டத்துக்கு ஒப்புக்கொண்டுட்டாங்கன்னு சொல்லி சொன்னா இஸ்ரேலிய ராணுவம் ஒரு ஒரு எல்லைக்கு பின்வாங்குவாங்க. அந்த கேப்புக்குள்ள பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். இந்த மாதிரியான காலகட்டத்தில் வான்வழி பீரங்கி தாக்குதல் உட்பட அனைத்து ராணுவ நடவடிக்கைகளும் நிறுத்தப்படும். ஒரு மூன்று நாட்களுக்கு நிறுத்தப்படும்ங்கிறாங்க. இந்த மூன்று நாட்களுக்குள்ள பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனும். அதுக்கு பிறகுதான் அவங்க டோட்டலாக நிறுத்துறதா இல்லையாங்கிறதையே முடிவெடுப்பாங்களாம். அதை தாண்டி முழுமையாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவை விட்டு வெளியேறுவதற்கு சில நிபந்தனைகள் இருக்கிற அந்த நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படுகிற டைம்ல எல்லாம் அவங்க வெளியேறிடுவாங்க. எனவே உடனடியாக எல்லாம் வெளியேற மாட்டாங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. அதற்கு அடுத்ததாக எழுபத்தி ரெண்டு மணி நேரங்களுக்குள்ளாக உயிரோடு இருக்கிற அதே போன்று இறந்த பணைய கைதிகள் அத்தனை பேரும் திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என்பதும் இதிலே இருக்கக்கூடிய நிபந்தனை. அதே போன்று அனைத்து பணைய கைதிகளும் விடுவிக்கப்பட்டதற்கு பிறகு இஸ்ரேல் இருநூற்றி ஐம்பது ஆயுள் தண்டனை கைதிகளை விடுதலை செய்யும். இதுவரைக்கும் ஆயுள் தண்டனை கைது வச்சிருக்கிறாங்களா, அதுல இருநூத்தி ஐம்பது பேரை தான் இஸ்ரேல் விடுதலை பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு இத்தனை ஆயிரம் பேர் அளவுக்கு விடுதலை பண்ணாங்க, அதெல்லாம் இப்ப கிடையாது. இருநூத்தி ஐம்பது பேரை விடுதலை செய்வாங்க. அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு இஸ்ரேலால் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவங்கள ஆயிரத்தி எழுநூறு காசா மக்களை விடுதலை செய்வார்கள். இவ்வளவு பேருக்கும் வெறும் ஆயிரத்தி எழுநூறு பேர் தான் அவங்க விடுதலை செய்வாங்க. ஆனால் இருபதாயிரம் பேரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறான். அதே மாதிரி இந்த சூழல்ல தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்கள், சிறுவர்கள், இஸ்ரேலுடைய ஆட்கள் அத்தனை பேரையுமே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் விடுதலை செய்துவிட வேண்டும். அதே போன்று இஸ்ரேல் காசாவில் இருக்கக்கூடிய காசாவில் கொன்ற பதினைந்து பேருடைய உடல்களை ஒப்படைப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த பதினைந்து பேர் யாரு, அது பொதுமக்களா அல்லது யஹியா சின்வார் மாதிரி ஆட்களுடைய உடல்களா என்பது தெளிவுபடுத்தப்படவில்லை. அதே மாதிரி அனைத்து பணைய கைதிகளும் திருப்பி அனுப்பப்பட்டதற்கு பிறகு, காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பணைய கைதிகள்லாம் திருப்பி அனுப்பப்பட்டதற்கு பிறகு அமைதியான சகவாழ்வு, அதே போன்று ஆயுதங்களை அகற்றுவதற்கு உறுதி அளிக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய உறுப்பினர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும். அவங்க குற்றவாளி மாதிரி அவங்களுக்கு பொது மன்னிப்பு கொடுத்துருவாங்களாம். அவங்க எல்லாம் சமாதானத்துக்கு ரெடிண்டா பொது மன்னிப்பு கொடுத்துருவோம். அவங்க காசாவை விட்டு எந்த நாட்டுக்காவது போக விரும்பினா எடுக்கிற நாட்டுக்கு அவங்க போகலாம். எந்த நாடு நாங்கள் அவங்களை எடுத்துக்கிறோம் யாராவது சொல்லுவாங்கன்னா அந்த நாட்டுக்கு அவங்க போகலாம். அதற்கு பாதுகாப்பான பாதை வழி செய்து கொடுக்கப்படும். அதே மாதிரி இந்த ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு பிறகு இஸ்ரேல் ஏற்றுக்கிட்டாங்க, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு முழு உதவியும் காசாவுக்குள்ள நுழையும். இது மட்டும் தான் அதில் இருக்கக்கூடிய நலவு. என்ன உதவி நுழையும் என்று கேட்டால், குறைந்தபட்சம் உதவிகளுடைய அளவு ஜனவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இஸ்ரேலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் ஒப்புக்கொண்ட பிரகாரம் அந்த உதவிகள் உள்ளே நுழைவிக்கப்படும். ஒரு நாளைக்கு அறுநூறு ட்ரக்குகளில் உதவிகள் உள்ளே செல்லும் என்பதை தான் அவங்க சொல்றாங்க. இதுல உள்கட்டமைப்பு வசதிகள், தண்ணீர், மின்சாரம், கழிவுநீர் அகற்றல் இதுவெல்லாம் அடங்குகிறது. மருத்துவமனைகள், பேக்கரிகளுடைய மறுசீரமைப்பு இதிலே அடங்கும். இடிபாடுகளை அகற்றுவதற்கான புல்டோசர் மாதிரி உபகரணங்கள் எல்லாம் உள்ளே கொண்டு போறதுக்கான அனுமதி கிடைக்கும். ரோடுகளை டெவலப் பண்ணுவதற்கான வேலை திட்டங்களும் ஆரம்பிக்கப்படும் என்பதெல்லாம் இருக்கிறது. அதே மாதிரி காசா பகுதிகளில் இந்த உதவி விநியோகங்களை யார் பண்ணுவான்னு கேட்டால் ஐக்கிய நாடுகள் சபை, அதனுடைய நிறுவனங்கள் யுஎன்ஆர்டபிள்யூஏ, அதே போன்று வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம், அதையொட்டி ரெட் கிரசன்ட் சொசைட்டி, இப்படியான நிறுவனங்கள் செய்யும். ரெண்டு பகுதிகளிலையும் இருக்கக்கூடிய, குறிப்பாக ரஃபா பார்டர் உள்ளிட்ட பார்டர்கள் ஜனவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒப்பந்தத்தின் கீழ் செயல்படுகிற விதமாக திறக்கப்படும். அந்த ஒப்பந்தத்தில் எப்படி திறக்கணும் இருக்குதோ அந்த அடிப்படையில் திறப்போம். அதாவது என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டா, தங்களுக்கு இதை எப்படியெல்லாம் முடக்க முடியுமோ அப்படியெல்லாம் முடக்கிருக்காங்க. ரஃபா பார்டர் திறக்கணும் என்று வரக்கல எப்படி திறக்கிறதுனா அந்த ஒப்பந்த பிரகாரம் திறப்போம் அப்படிங்கிறாங்க. காசாவுக்குள்ள உணவுகள் எவ்வளவு கொடுக்கறதுனா அந்த ஒப்பந்தத்தில் அறுநூறு ட்ரக் இருக்குது, அந்த மாதிரி கொடுப்போம். அதுக்கு மட்டும் அந்த ஒப்பந்தத்தை எடுக்கிறாங்க, வேற எதுக்குமே அந்த ஒப்பந்தத்தை தொழுகிறாங்க இல்லைங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிற அதே நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான நகராட்சி உள்ளிட்ட வேலைகளை செய்வதற்காக ஒரு தொழில்நுட்ப குழு அமைக்கப்படும். அரசியலற்ற பாலஸ்தீன குழுவினுடைய தற்கால இடைக்கால நிர்வாகத்தின் கீழ் இது நிர்வகிக்கப்படும் என்று சொல்லி அவங்க போட்டிருக்கிறாங்க. இந்த குழு தகுதி வாய்ந்த பாலஸ்தீனர்கள் அதே போன்று சர்வதேச நிபுணர்களை கொண்டிருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு மேலதிகமாக என்ன பேர் சொல்றாங்கன்னா, அமைதி வாரியம் என்கிற ஒரு இடைக்கால குழுவாக இது செயல்படும். இதை நேரடியாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பே கண்காணிப்பார். அமெரிக்கா தான் மொத்தம்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. முன்னாள் பிரதமர், பிரித்தானியாவுடைய முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர் உட்பட பிற உறுப்பினர்கள் அதே போன்று அரச தலைவர்கள் இதிலே இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். நேரடியாக ஆட்சி செய்ய போறது அமெரிக்கா. அமெரிக்காவுக்கு துணையாக டோனி பிளேயர் உள்ளிட்ட சர்வதேச சில பேர் அவங்க இணைச்சுக்கிடுவாங்க என்று சொல்லிட்டு, பாலஸ்தீன ஆணையம் அதன் சீர்திருத்த திட்டங்களை முடிக்கிற வரைக்கும் இந்த அமைப்பு காசாவின் மறுமலர்ச்சிக்கான கட்டமைப்பை நிதியையும் கையாளும். இப்ப இருக்கிறாங்கல்ல மஹமூத் அப்பாஸுடைய டீம், அவங்களுக்கும் ஆப்படிச்சிருக்கிறாங்க. பாலஸ்தீன ஆணையம்ங்கிறது அவங்கள கையில் இருக்குது, பாலஸ்டைன் அத்தாரிட்டி. அந்த அத்தாரிட்டி அவங்கள சீர்திருத்தணும், அவங்கள நிறைய பேரை நீக்கணும், அவங்கள வேலைப்பாடுகளை செய்யணும். அதையெல்லாம் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் காசு கூட அவங்கள கைக்கு போகாது, இவங்கள கைக்கு தான் போகுங்கிறாங்க. ஆனால் அரபு நாடுகள் பன்னிரண்டு சர்வதேச நாடுகளோடு சேர்ந்து சவுதி எல்லாம் என்ன முடிவெடுத்தாங்க, நேரடியாக மஹமூத் அப்பாஸ் டீம்கிட்ட காசு கொடுக்கிற விதமாக ஒரு திட்டத்தை நான்கு நாட்களுக்கு முன்னாடி அறிவிச்சாங்க. அந்த திட்டம் இதுல கலாப்ஸ் ஆகுது. நேரடியாக மஹமூத் அப்பாஸ்ட காசு போகக்கூடாது, எல்லா காசுமே அமெரிக்காவோட தலைமைக்கு கீழே தான் வரணும். அப்ப மஹமூத் அப்பாஸ் என்ன பண்ணுவாருன்னா, அவர் அவரோட குழுவை சரி செஞ்சுக்கிட்டு வரணும். அதை சரி செஞ்சுட்டு வந்தா எப்ப நீங்க சரி செஞ்சுக்கிட்டு வாரீங்களோ அதுக்கப்புறம் நாங்க முடிவெடுத்து தேவைண்டா உங்களோட கையில தருவோம், இல்லைன்னா நாங்க தான் இதை ஆட்சி செய்வோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. எனவே முனாஃபிக்குத்தனமாக நிஃபாக்குத்தனமாக உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய போராடக்கூடிய சகோதரர்களை காட்டி கொடுத்து கொண்டு தெரிஞ்ச மஹமூத் அப்பாஸுக்கும் இந்த திட்டம் ஆப்படித்திருக்கிறது. அந்த திட்டம் மிகப்பெரியதொரு எதிர்ப்பை வலுக்க செய்திருக்கிறது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் மத்திய கிழக்கில் செழிப்பான நவீன அதிசய நகரங்களை உருவாக்கக்கூடிய உதவி நிபுணர்களுடைய குழுவை கூட்டி என்ன பண்ணுவோம்னு சொன்னா, காசாவை மீண்டும் கட்டி எழுப்புவோம். எப்படி ஆசை வார்த்தைகள், காசாவை நாங்கள் மத்திய கிழக்கை எப்படி வளர்த்தெடுத்தோமோ அது மாதிரி காசாவை கட்டி எழுப்புவோம். அதே மாதிரி ஒரு ட்ரம்ப் பொருளாதார மேம்பாட்டு மண்டலம் என்றொன்றை உருவாக்கும். எல்லாம் ட்ரம்ப், எல்லாமே அமெரிக்கா. அதே மாதிரி பல முதலீட்டு திட்டங்களை உள்ள நாங்கள் கொண்டு வருவோம், நிறைய காசாவை வந்து சுற்றுலா தலம்ங்கிற அளவுக்கு அதை நாங்கள் உற்சாகப்படுத்தி மேலே கொண்டு வருவோம், வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம் என்று சொல்லி காசாவினுடைய மக்களுக்கு ஆசை காட்டுகிற விதமாக இந்த மாதிரி திட்டங்களையும் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க அந்த இருபது அம்ச தீர்மானத்துக்குள்ள. அதை தாண்டி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, யாரும் காசாவை விட்டு வெளியேற நிர்பந்திக்கப்பட மாட்டாங்க. நீங்களாம் காசா விட்டு போகணும்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். அப்படி யாராவது விரும்பினாங்கன்னு சொன்னால் அவங்க தாராளமாக போகலும். போயிட்டு திரும்பவும் காசாவுக்குள்ள வர நினைச்சாங்கன்னாலும் திரும்பவும் காசாவுக்குள்ள வரலாம். மக்கள் வந்து காசாவுல வாழணும் என்று சொல்லி நாங்கள் ஊக்குவிப்போம். என்னடா ஆச்சரியமா இருக்குது, காசா விட்டு துரத்தணும், காசாவை கைப்பற்றணும்னு இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, காசா விட்டு நீங்கள் போயிடக்கூடாது, நீங்கள் வாழுறதுக்கு நாங்கள் உங்களுக்கு உற்சாகம் தருவோம், நீங்கள் காசாவில் வாழணும் என்று சொல்லிட்டு சிறந்த ஒரு காசாவை நம்ம உருவாக்கணுமா இல்லையா என்றெல்லாம் அதில் எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அதனுடைய பிற பிரிவுகள் அத்தனையும் சேர்ந்து காசாவுடைய நிர்வாகத்தில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த வடிவத்திலும் எந்த பங்கையும் கொண்டிருக்கக்கூடாது. இதை அத்தனை பேரும் ஒப்புக்கொள்ளணுங்கிறாங்க. பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒப்பு, அவருக்கு தேவையா தானே. பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிக்க முடியல, அவங்கள ஆட்சியிலிருந்து நீக்க முடியல, பணைய கைதிகளை மீட்டெடுக்க முடியல. இப்ப இந்த திட்டத்தில் எல்லாமே கரெக்டா இருக்குது அவருக்கு, அதனால தான் ஒப்புக்கொண்டிருக்காரு. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எந்த வடிவத்திலும் ஆட்சியில பங்கெடுக்க கூடாது. சுரங்கப்பாதைகள் அதே போன்ற ஆயுத உற்பத்தி வசதிகள் உட்பட அனைத்து இராணுவ பயங்கரவாத தாக்குதல் உட்கட்டமைப்புகள் அத்தனையுமே அழிக்கப்படும். காசாவில் இருக்கிற சுரங்கப்பாதைகளை யுத்தத்தால் அழிக்க முடியல. இந்த ஒப்பந்தத்தை போட்டு என்ன பண்ணுவாங்களாம், திரும்ப ராணுவத்தை இறக்கி காசாவில் இருக்கிற சுரங்கப்பாதைகளை அழிப்பாங்க, ஆயுதங்களை அழிப்பாங்க, எல்லாத்தையும் அவங்க பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இது மீண்டும் கட்டுவதற்கு எக்காலத்திலும் அனுமதியும் கொடுக்கப்படாது. சுரங்கப்பாதைலாம் அழிச்சிருவோம், திரும்ப அதை கட்டுறதை நினைச்சியும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுயாதீன கண்காணிப்பாளர்களுடைய மேற்பார்வையின் கீழ் தான் இராணுவ மயமாக்கல் செயல் திட்டம் நடைபெறும். சுயாதீன கண்காணிப்பு குழு ஒன்று போட்டு சர்வதேச அளவில் அரபு நாடுகள்கிட்ட இருந்து ராணுவத்தை எடுத்து இதை இராணுவ மயமாக்குவோம் நாங்க அப்படின்னு சொல்றாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அதே போன்று அவர்களோடு இருக்கக்கூடிய மற்ற பிரிவுகள் தங்களுடைய கடமைகளை நிறைவேற்றவும் புதிய காசா அதனுடைய அண்டை நாடுகளுக்கும் அதனுடைய மக்களுக்கும் எந்த தொந்தரவாகவும் இருக்காது என்று பிராந்திய நாடுகளால் உத்தரவாதம் அளிக்கப்படும். அரபு நாடு எல்லாம் சேர்ந்து என்ன சொல்லணுமான்னு கேட்டா, பலஸ்டைன் ராணுவம் வந்து அவங்களோட வெப்பனை அழிச்சிருவாங்க, மாதிரி பங்கரை எல்லாம் அழிச்சிருவாங்க, உள்நாட்டில் இருக்க விரும்பினா ஏதோ டம்மி மாதிரி இருந்துட்டு போவாங்க, இல்லைன்னா வெளிநாட்டுக்கு ஓடி போயிடுவாங்க என்று சொல்லி அரபு நாடுகள் உத்தரவாதம் தரணும். மொத்தத்தில் இஸ்ரேலை காப்பாற்றுறதுக்கான திட்டம் இது. அரபு நாடுகளுடைய தலையில மிளகாவுக்கு பதிலாக இன்னும் நிறைய விஷயங்களை சேர்த்து அரைச்சிருக்கிறாங்கிறது தெளிவாக தெரியுது. அதை தாண்டி என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், காசாவில் உடனடியாக நிலைநிறுத்துவதற்காக சர்வதேச நிலைப்படுத்தல் படை ஐஎஸ்எஃப் என்கிற ஒரு படை உருவாக்கப்படும். இது அரபு நாடுகளுடைய படையை சேர்த்து உருவாக்குற படை. இந்த படை வந்து என்ன செய்யும்னா, காசாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கொஞ்சம் பேர் எடுத்து காசாவுக்கு பாதுகாப்பு படைன்னு சொல்லி ஒன்றை உருவாக்குவாங்க. இந்த படையில பயிற்சி பெற்று இந்த படை உருவாகி ஒரு காலகட்டம் போகிற நேரத்தில் ஓகே, காசாவுக்குள்ள இனிமே பாலஸ்தீன விடுதலை அமைப்போட தொந்தரவு இல்லை, இனி இவங்க காசா ஓரளவுக்கு பார்த்துக்குவாங்கன்னு நினைச்சால் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அந்த நேரத்தில் காசா விட்டு வெளியேறும். இப்ப எல்லாம் வெளியேற மாட்டாங்க.
அவங்களா முடிவெடுப்பாங்க இப்போ வெளியே. ஏன்னா இப்போ கண்ணுக்கு முன்னுக்கு பார்க்குறோம், லெபனான்ல இருந்து வெளியே போக மாட்டாங்க. போனாங்களா? லெபனான்ல அதே இடத்துல தான் நிற்கிறாங்க, வெளியே போகவே இல்லை. அதே மாதிரி இப்போ என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், என்னைக்காவது இஸ்ரேல் ஓகே இனிமே நமக்கு எந்த தொந்தரவும் கிடையாது அப்படின்னு நினைச்சாங்கன்னு கேட்டால் நாங்கள் வெளியே போவோம். அது வரைக்கும் இந்த ஐஎஸ்எஃப் அங்கே இருக்கும், இஸ்ரேல் ராணுவமும் அங்கே இருக்கும், மொத்தத்தில் ராணுவம் தான் காசாவுக்குள்ளே இருக்கும் என்பதை மிக தெளிவாக இந்த இருபது அம்ச தீர்மானத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கிறவங்க. மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், இந்த முடிவுகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அல்லது தாமதப்படுத்தினால் உடனடியாக ஐடிஎஃப் இடமிருந்து ஐஎஸ்எஃப்க்கு ஒப்படைக்கப்பட்ட பகுதிகளில் மாத்திரம் உதவி நடவடிக்கைகள் தொடரும். ஐடிஎஃப் அதாவது இஸ்ரேலிய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் சொல்லிருப்பாங்கல்ல, இந்த பகுதியெல்லாம் நாங்கள் கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம்னு, அந்த பகுதிகளுக்கு மட்டும் உணவு அது மாதிரி ஐட்டங்களை நாங்கள் கொடுப்போம். மற்ற பகுதிகளில் நாங்கள் வந்து மொத்தமாக இராணுவத்தை இறக்கி பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிரான சண்டைகள் தொடரும். இதனுடைய தொடர்ச்சி அப்படியே போய்கிட்டு இருக்கும் போது பாலஸ்தீன சுய நிர்ணய உரிமை, அதே போன்று பாலஸ்தீன தனிநாட்டுக்கான நம்பகமான பாதைகளுடைய நிலைகள் சரியாக்கப்பட்டால் அப்படியே போய்கிட்டு இருக்கும், வருஷக்கணக்காக ஓடிக்கிட்டு இருக்குது. ஓகே பரவாயில்லையே, இப்போ பலஸ்டைன் ஒரு நாடாக கொடுக்கலாமே என்று நாங்கள் எல்லாரும் நினைச்சோம்னு சொல்லி சொன்னால் அது பாலஸ்தீன மக்களுடைய விருப்பமாக இருக்கிற காரணத்தினால அப்போ என்ன பண்ணுவோம்னு சொல்லி சொன்னால் அதற்கேற்ற மாதிரி ஒரு முடிவெடுப்போமே தவிர அது வரைக்கும் பாலஸ்தீனம் அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். டோனி பிளேயர் அங்கே ஆட்சியாளராக இருப்பார், நேரடியாக அமெரிக்க அதிபர் அதை கண்காணிப்பார், அரபு நாட்டு படைகள் எல்லாம் அதுக்குள்ளே இருக்கும். பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவங்க ஆயுதத்தை கையில் கொடுத்துடணும், அதே மாதிரி பங்கர் எல்லாம் அழிச்சிடணும், அடிமைகளாக இருக்கணும். நாங்கள் உங்களுக்கு தேவையான காசு பணம் எதாக இருந்தாலும் கொண்டு தருவோம், எல்லாமே நாங்கள் தான் கண்காணிப்போம். மஹமூத் அப்பாஸும் இல்லை, அவருடைய ஆட்களும் இல்லை, யாருமே இதுக்குள்ளே தலையிடக்கூடாது என்று திட்ட தெளிவாக இருபது அம்ச இந்த தீர்மானம் சொன்னதை தாண்டி நேற்றைய தினம் பத்திரிகையாளர்களோட பேசுகிற நேரத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொன்ன ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, இந்த இருபது அம்சத்தை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஏத்துக்கிறலன்னு சொல்லி சொன்னா நாங்க அட்டாக்குக்கு மேல அட்டாக் பண்ணுவோம், விடாம நாங்க வந்து காசாவை அழிப்போம், எங்களுக்கு அமெரிக்காவும் சப்போர்ட் பண்ணும்னு வெளிப்படையாவே சொல்லிட்டாரு. மொத்தத்தில் இந்த இருபது அம்ச தீர்மானம் என்பது காசாவை மீண்டும் அழிப்பதற்கும் அல்லது அமெரிக்காவினுடைய ஒரு காலனித்துவ பகுதியாக வைத்துக் கொள்வதற்குமான திட்டமாக இருக்கிறதே தவிர பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இதுல எந்த மாற்றத்தை செஞ்சாலும் அவங்க ஏத்துக்கிற மாட்டோம் என்கிற நிலைக்கு தான் வச்சிருக்கிறாங்க. எந்த மாற்றத்தை செஞ்சாலும் ஏத்துக்கிற மாட்டோம் என்று சொல்லிட்டு நாங்க ரெடி ஆயிருந்தோம், பாலஸ்டைன் ஃபோர்ஸஸ் தான் இதுக்கு ரெடி இல்லை. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பிழைகளால் தான் இவ்வளவு பிரச்சனையும் நடக்குது, நாங்களாம் ரொம்ப நல்லவங்க என்று காட்டுவதற்கான ஒரு முயற்சியை பண்ணியிருக்கிறாங்க. இதனால பாலஸ்தீனத்துக்கு எந்த நலவும் இல்லை. அரபு நாடுகளுக்கு என்ன நலவு இருக்குதுன்னு கேட்டால் பாலஸ்தீன சண்டை ஏதோ ஒரு வகையில் முடிஞ்சிட்டா போதுங்கிற அளவில் அவங்க இருக்கிறாங்க, வேறு எந்த லாபமும் இது கிடையாது. இதை ஒட்டித்தான் கத்தர் அதிபருக்கு கால் பண்ணி மன்னிப்பு கேட்குற மாதிரி கேட்டு கேட்டால் தான் இந்த வேலையில அந்த ஆக்களை வச்சு செய்ய வைக்க முடியும். ஏன்னா கத்தர் அதிபர் சொன்னா தான் பலஸ்டைன் ராணுவம் கொஞ்சம் கேட்பாங்க என்கிற அந்த மெத்தேடுகளில் தான் முழுவதுமாக இந்த காரியங்களை பார்த்துருக்கிறாங்க. அல்லாஹுவை தவிர வேறு யாரும் பாலஸ்தீன மக்களுக்கு துணை இருக்க முடியாது. பாலஸ்தீன விடுதலை போராளிகள் அல்லாஹுவை மாத்திரம் நம்பித்தான் இந்த களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய நாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். அவர்கள் பயங்கரவாதிகள் அல்ல, தீவிரவாதிகள் அல்ல என்பது உலகத்திற்கே தெரியும். தங்களுடைய நாட்டுக்காக போராடக்கூடிய போராளிகளாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். பயங்கரவாதத்தை அவர்கள் வெளிநாடுகளில் சென்று எங்கேயுமே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தாக்குதல் நடத்தியதாக எந்த வரலாறுகளும் இல்லை. அதனால தான் வெளிநாடுகளும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பையும் பாலஸ்தீன மக்களையும் ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. எனவே உண்மையான பயங்கரவாதம் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் அந்த பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும். பொதுமக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். யாரும் எந்த பொதுமக்களையும் எக்காரணம் கொண்டும் அழிக்கக்கூடாது. பொதுமக்களை அழிப்பதற்கு யாருக்கும் இந்த உலகத்திலே எந்த விதமான அனுமதியையும் யாரும் கொடுக்கவில்லை என்பது நமக்கு தெரியும். பயங்கரவாதம் அழிக்கப்பட்டு, தீவிரவாதம் அழிக்கப்பட்டு, பயங்கரவாதத்தை பேரை வைத்துக் கொண்டு ஆயுத விற்பனை செய்து கொண்டு பயங்கரவாதத்தை தூண்டக்கூடியவர்களும் இதை புரிந்து கொண்டு ஓரமாகிற வரைக்கும் உலகத்திலே நிம்மதி பிறக்காது. எனவே பாலஸ்தீனம் தனி நாடு என்கிற நிலை எடுத்து இந்த பாலஸ்தீனம் அந்த மக்களுக்குரிய இருந்தாங்க வச்சுக்கிறீங்க என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளுக்கு முந்தைய காலகட்டத்தில் இருந்த அதே நிலப்பரப்போடு பாலஸ்தீனம் அந்த மக்களுக்கு ஒப்படைக்கப்பட்டாலே இந்த இருபது அம்ச தீர்மானமும் தேவையில்லை, எந்த தீர்மானமும் தேவையில்லை. நேரடியாக பாலஸ்தீனம் பாலஸ்தீன மக்களுக்குரியது என்றே இருந்துவிடும். அப்படியான ஒரு தீர்வு கொடுக்கும் போதுதான் பாலஸ்தீன விவகாரத்தில் உலகம் நிம்மதி அடையும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். அதே நேரத்தில் தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய பயங்கரவாத தாக்குதல்களும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுடைய பயங்கரவாத தாக்குதல்களும் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என்கிற பிரார்த்தனையும் நம்ம அல்லாஹ்விடத்தில் முன்வைக்கிற அதே நேரம் பயங்கரவாதம் அற்ற, அனைவரும் நிம்மதியாக வாழக்கூடிய, ஆயுத கலாச்சாரங்கள் அற்ற, எந்த விதமான தீவிரவாதமும் அற்ற ஒரு நாடாக பாலஸ்தீனம் மட்டுமல்ல உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகளும் உருப்பட வேண்டும். ஆயுதங்களால் எந்த விதமான நன்மைகளும் கிடையாது. ஆயுத தாக்குதல்களால் நாம் ஒருபோதும் ஜெயிக்க முடியாது. ஜனநாயக ரீதியாக நாம் அமைதியை பேணுகிற போதுதான் அத்தனை பேரும் நிம்மதியாக வாழ முடியும். எனவே அமைதியை நேசிக்கக்கூடிய ஜனநாயக ரீதியாக மக்களுக்கு மத்தியிலே சென்று நம்முடைய கருத்துக்களை முன்வைத்து அதனூடாக செய்திகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நிலைமைக்குண்டான இளைஞர்களையும் மக்களையும் தான் நாம் உருவாக்க வேண்டும். ஆயுதத்தை நம்பிய யாரையும் நாம் உருவாக்கக்கூடாது. மேற்கு நாடுகளுடைய ஆயுத விற்பனைக்காக மற்ற நாடுகள் தங்களை அழித்துக் கொள்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரணமாக இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பயங்கரவாதம் தோற்று, தீவிரவாதம் தோற்று உலகம் அமைதி பெற அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.